எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் அதில் வெற்றிகளை பெற முடியுமா அப்படின்னா இன்னைக்கு திட்டம் போட்டு எல்லா காரியங்களும் ஒரு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு மருந்து அதுவாகத்தான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் நாள் 2022. இன்றைய தின ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போறோம். சில முக்கியமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் இடையில சொல்ல போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யாரெல்லாம் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே என்னுடைய wish many more happy returns of the day friends, happy birthday. இன்றைய தினம் இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்குமே துன்பம் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 31/8/2022 புதன்கிழமைங்க. இன்றைய தினம் சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 15ஆம் நாளாக தமிழ் வருடத்தில் அமைந்துள்ளது. இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்திங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். தீய சக்திகளிடமிருந்து உங்களை பாதுகாத்திடவும், தீயவர்களிடமிருந்து உங்களை நீங்கள் சிறப்பாக உங்களது பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்திடவும் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. எனவே விநாயகர் வழிபாடை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் 2ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை நமது கடகராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக மாற்றி தருங்க. நீங்கள் என்ன காரியம் வேணாலும் இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். அனைத்து காரியங்களும் ஒரு லிஸ்ட்டை போட்டு ட்ரை பண்ணுங்க. மேக்சிமம் எல்லா காரியங்களும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை பெருக்க அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மிக மிக தைரியமாக செயல்படுவீங்க. அப்படி தைரியமாக நீங்கள் செயல்படுறது மூலமாக நல்ல சாதனையை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்னைக்கு புன்னகை தான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே மருந்து. எனவே எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் புன்னகையோடு நீங்கள் பழகிறது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அவசியம். அதன் மூலமாக கண்டிப்பாக காரிய வெற்றிகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான நிதி உதவி, பணம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா பெரியவர்கள் உங்கள் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்கள் எப்படி சேவிங்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெறுவது உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக அது அமையுங்க. இன்னைக்கு குழந்தைகள் பள்ளி பருவ குழந்தைகள் இன்னைக்கு மிகச்சிறப்பாக உங்களுக்கு பள்ளி படிப்பில் வந்து ஆர்வம் அதிகரித்து காணப்படும். சில பள்ளிக்கூட ப்ராஜெக்டுகளை முடிக்க இன்றைய தினம் உங்களது பெற்றோரை நீங்கள் அணுகலாம் அல்லது உங்களது குழந்தைகள் அவர்களுடைய பள்ளி சம்பந்தமான சில விஷயங்களுக்காக உதவி செய்வதற்காக உங்களை அணுகுவார்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மிக மிக அருமையான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை அமையுங்க. உங்களது காதல் வாழ்வில் இன்றைய தினம் மிக அழகாக பூக்கள் பூத்து குலுங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் போதுமான நேரத்தை உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு நீங்கள் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக சில பேர் வந்து உங்கள் மேல குற்றச்சாட்டுகள் அல்லது புகார் வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் உங்களது திருமணமானவர்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை இன்றைக்கு அதிகமாக செலவிடுறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மனசுல புதிய ஊக்கத்தோடையும் உற்சாகத்தோடையும் செயல்படக்கூடிய வகையில் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையில் இருக்குங்க. நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்த காரியங்கள் வெற்றிகளை பெறும் என்பதால் லிஸ்ட் போட்டு எல்லாத்துக்காரையும் முயற்சி பண்ணுங்க. காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் முழுவதுமே நீங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் சிறப்பான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. மேலும் இன்றைய தினம் உங்களது எதிர்காலம் மிக மிக சிறப்பான வகையில் ஒளிமயமாக மாறிட இன்றைய தினம் நல்ல ஒரு அடித்தளத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க முறியடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் நேரத்தை செலவிட விரும்பினாலும் சில அவசர வேலைகள் வந்து அதை தடைப்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு புதிதாக ஒரு சாப்டர் நீங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களது இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பானதாக ஒரு மகிழ்ச்சியானதாக மாறவும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமாக தினசரி நமது வீடியோ rasi palangal அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ ஆன் டைம்ல நமது ஒரு நாளைக்கு முன்னதாகவே நமது வீடியோ வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு அது உதவிகரமாக இருக்குங்க. ஸோ இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களை சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் பெல் பட்டன் அழுத்தியுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது கனிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கு உங்களுக்கு இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு நீல நிறம் உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் 8 எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு விடிவு காலமாக இன்னைக்கு அமையுங்க. ரொம்ப நாளாக மனசுல உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகள் கூட இன்னைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இந்த தினம் லாபகரமான சூழ்நிலையில் நீங்கள் அசைய சொத்துக்களை வாங்குவதன் மூலமாக அல்லது விற்பதன் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல லாபகரமான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு. புதிய வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்தீங்க அப்படின்னா உங்களது முயற்சிகள் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கு. மனதிற்கு பிடித்த கம்பெனியில நல்ல மனதிற்கு பிடித்த சேலரியுடன் உங்களுக்கு வேலைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு, மாணவர்களுக்கு சிறப்பான நாளுங்க. இன்னைக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல உங்களுடைய பெற்றோர்களுடைய உதவிகளை நீங்கள் நாடி கண்டிப்பாக அதிகமான நல்ல பலன்களை இப்பொழுது பெறுவதற்கு உகந்த நேரம். உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள், சூழல்கள் அமையும். அது இல்லைனாலும் நீங்க அமைச்சிக்க முடியுங்க. நீங்க கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. சரி, அலுவலகத்தில் பணிபுரிவீங்களே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக உழைப்பீங்க. நேரங்காலம் பார்க்காம இன்னைக்கு நீங்கள் உங்களை அறியாமே அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றகரமான நல்ல சூழ்நிலை அமையும் வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நம்புகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பட்டனை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காமல் லைக் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது கருத்துக்கள் அது எதுவாக இருந்தாலும் சரிங்க, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லுங்கள். மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமது கடகராசிக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி ரெடியாக இருங்க நண்பர்களே. நோட்டிஃபிகேஷன் நாளைக்கு டான் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you friends. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Have a wonderful day.